ஆட்சி செஞ்சு வந்தாங்க. கிபி 3ஆம் நூற்றாண்டுல மயூர சர்மா அல்லது மயூரவர்மா அப்படிங்கிற கடம்பர் வம்ச மன்னன் தன்னாட்சியுடன் கூடிய கடம்ப ராஜ்யத்தை நிறுவனான். இவன் பனவாசிய தலைநகரா வச்சிருந்தான். கன்னட மொழி ஆட்சி மொழியா இருந்துச்சு. கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட கர்நாடகத்துல முதல் சுதந்திர ஆட்சியாளர்களா கடம்பர்களை தான் குறிப்பிடுறாங்க. இவர்களோட ஆட்சி காலத்துல தான் முதலா கன்னடம் அரச மொழியா மாறுச்சு. கடம்பர்கள் இப்போதைக்கு கர்நாடகா, மகாராஷ்டிராவில் சில பகுதிகளை ஆண்டு வந்திருக்காங்க. கிபி 345 முதல் 525 வரை கர்நாடகத்தில் செல்வாக்குல இருந்தாங்க. ரவிவர்மா அப்படிங்கிற கடம்பரை மன்னனோட இறப்புக்கு அப்புறம் குடும்பத்தினருக்குள்ள அதிகார போட்டு உண்டாச்சு. கடைசியா ரெண்டாம் கிருஷ்ணவர்மா அப்படிங்கிறவன் காலத்துல குறுநில மன்னனா இருந்த புலிகேசியன் நாட்டை கை